நட்சத்திர ஜோடியான ரியாஸ் கான் உமா ரியாஸ் தம்பதியின் மூத்த மகனான ஷாரிக்கு ஆகஸ்ட் எட்டாம் தேதி மேரேஜ் நடக்க இருக்குங்க. இந்த தகவலை ஃபர்ஸ்ட் ரூமர்னு சொல்லிட்டு இருந்த நிலையில இப்போ உமா ரியாஸே தன்னுடைய மருமகள் போட்டோவோட ஷேர் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த பதிவுல, ஒரு வழியாக என்னுடைய மகன் ஷாரிக் அழகான தேவதையை திருமணம் செய்து கொள்ள போகிறான், பிளெஸ் யூன்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட்ல பகிர்ந்திருக்காங்க. இந்த ஜோடியோட மேரேஜ் அடையாறுல உள்ள ஒரு பிரபலமான நட்சத்திர ஹோட்டல்ல நெருங்கிய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் முன்னில எளிமையான முறையில் நடைபெற இருக்குங்க. ஷாரிக் கட்டிக்க போற பொண்ணோட நேம் மரியா ஜெனிஃபர். ரெண்டு பேருமே ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவங்க மேரேஜுக்கு பேரண்ட்ஸ் கிரீன் சிக்னல் காட்டுதும் இப்ப மேரேஜை முடிவு பண்ணியிருக்காங்க. ஷாரிக் மரியா கூட ஏராளமான வீடியோஸ் மற்றும் போட்டோஸை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. அதே போல லாஸ்ட் வேலண்டைன்ஸ் டேக்கு லவ் யூன்னு ரொம்ப நெருக்கமான போட்டோஸும் ஷேர் பண்ணியிருப்பாரு. பிக் பாஸ் மூலியமா பிரபலமான ஷாரிக்கோ அடுத்து பிக் பாஸ் அல்டிமேட் பிபி ஜோடிகள் போன்ற நிகழ்ச்சிகள் மூலியமா மேலும் பிரபலமானார். நேற்று இந்த நேரம், ரெசார்ட் போன்ற சில படங்களையும் ஷாரிக் நடிச்சிருக்காரு. இந்த ஜோடியோட மெகந்தி ஃபங்க்ஷன் போட்டோஸும் இப்போ இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது. ஷாரிக் ஹாசன் மரியா ஜோடிக்கு இப்போ இணையத்துல ரசிகர்கள் பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க.